தூங்காத தூங்காத சர்ச்சுக்குள்ள தூங்கினா பிரயோஜனமே இல்லை. தூங்காத தூங்காத சர்ச்சுக்குள்ள தூங்கினா பிரயோஜனமே இல்லை. கர்த்தரோட வசனம் என்ன தாலாட்டா, கேட்டுக்கிட்டு தூங்குற நீ அசால்ட்டா. கர்த்தரோட வசனம் என்ன தாலாட்டா, கேட்டுக்கிட்டு தூங்குற நீ விளையாட்டா. தூங்காத தூங்காத சர்ச்சுக்குள்ள தூங்கினா பிரயோஜனமே இல்லை. தூங்காத தூங்காத சர்ச்சுக்குள்ள தூங்கினா பிரயோஜனமே இல்லை. டேபிளை தட்டி தட்டி தூங்குற உன்னை எழுப்பி போதிச்ச வசனம் உள்ளே போகாதே. டேபிளை தட்டி தட்டி தூங்குற உன்னை எழுப்பி போதிச்ச வசனம் உள்ளே போகாதே. ஐயா சொன்னதுல ஒன்று கூட விளங்காது. தூங்காத தூங்காத சர்ச்சுக்குள்ள தூங்கினா பிரயோஜனமே இல்லை. தூங்காத தூங்காத சர்ச்சுக்குள்ள தூங்கினா பிரயோஜனமே இல்லை. முக்காடு போட்டுக்கிட்டு முன்னாடி சொட்டாம் போட்டு அல்லேலூயா சொல்லும் போது முழிக்காத. முக்காடு போட்டுக்கிட்டு முன்னாடி சொட்டாம் போட்டு அல்லேலூயா சொல்லும் போது முழிக்காத. ஏதோ தூங்காமல் கேட்பது போல் நடிக்காத. தூங்காத தூங்காத சர்ச்சுக்குள்ள தூங்கினா பிரயோஜனமே இல்லை. தூங்காத தூங்காத சர்ச்சுக்குள்ள தூங்கினா பிரயோஜனமே இல்லை. கொட்டாவி விட்டு கிட்டு வசனத்தை கோட்டை விட்டு பிசாசு தாக்கும் போது தோக்காத. கொட்டாவி விட்டு கிட்டு வசனத்தை கோட்டை விட்டு பிசாசு தாக்கும் போது தோக்காத. பின்னால் ஆசீர்வாதம் கிடைக்கலன்னு வருந்தாத. தூங்காத தூங்காத சர்ச்சுக்குள்ள தூங்கினா பிரயோஜனமே இல்லை. தூங்காத தூங்காத சர்ச்சுக்குள்ள தூங்கினா பிரயோஜனமே இல்லை. செவுத்துல சாஞ்சிக்கிட்டு காலை ரெண்டும் நீட்டி போட்டு வசதியா அசதின்னு மயங்காத. செவுத்துல சாஞ்சிக்கிட்டு காலை ரெண்டும் நீட்டி போட்டு அசதியா அசதின்னு மயங்காத. நீயும் வந்ததுக்கே பலன் ஒன்றும் இருக்காத. தூங்காத தூங்காத சர்ச்சுக்குள்ள தூங்கினா பிரயோஜனமே இல்லை. கர்த்தரோட வசனம் என்ன தாலாட்டா, கேட்டுக்கிட்டு தூங்குற நீ அசால்ட்டா. கர்த்தரோட வசனம் என்ன தாலாட்டா, கேட்டுக்கிட்டே தூங்குற நீ விளையாட்டா. தூங்காத தூங்காத சர்ச்சுக்குள்ள தூங்கினா பிரயோஜனமே இல்லை. தூங்கினா பிரயோஜனமே இல்லை.